எங்களோட ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு. முக்கியமா திலீப்போட ஆசை.
எங்கேயாச்சும்
எங்கேயாச்சும் ஒரு நல்ல இடத்துக்கு, அது எந்த மாதிரி இடம்னா தண்ணிலாம் நல்லா வந்துட்டே இருக்கணும், அப்படியே கோயில் இருக்கணும், அப்படியே மழை பெய்யணும், அப்படியே நம்ம சாப்பாடு எடுத்துட்டு போய் சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப நாளா தோணிட்டு இருந்துச்சு.
எப்ப
திலீப் வெளியில போனாலும் சாப்பாடு சமைச்சு எடுத்துட்டு போவோமா, இடையில போய் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாரு. வெளியில வந்து நான் தான் சமைக்கணுமா நோ அப்படின்னு சொல்லிடுவேன்.
லாஸ்ட் நைட்
லாஸ்ட் சாட்டர்டே அது நடந்துருச்சு. நைட் ஃபுல்லா நல்லா ரெண்டு பேரும் பயங்கரமா பிளான் போட்டுட்டு காலையில லேட்டா தான் எழுந்துச்சோம்.
அட்லீஸ்ட்
அட்லீஸ்ட் ஒரு பதினோரு மணிக்காச்சும் கிளம்பணும்னு நினைச்சோம். ஆனா ஒரு மணி ஆயிடுச்சு. சரி நல்லா வெயிலா தானே இருக்கு, ஈவினிங் டைம் போனாதான் வியூலாம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாரு.
நாங்க
நாங்க போன நேரமா என்னமோ அவ்வளோ மழை, மழைனாலும் மழை, கொஞ்சம் நஞ்ச மழைலாம் இல்ல. குட்டுலாம் ரொம்ப குளிரிட்டா, துண்டு எடுத்துட்டு போயிருந்தோம், அதை வச்சு போத்திட்டு இருந்தோம். ஆனா கொடை எடுத்துட்டு போக மறந்து இருந்தாலும் இந்த இடத்த பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு மழை நிக்கிற வரைக்கும் கார்ல உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
போயிட்டோம்.
அப்படி எங்கதாமா போயிருந்தீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஒசூர்ல thottamatrrai சுத்திக்கு தண்ணியா இருந்துச்சு, நடுவுல shivan டெம்பிள் இருந்துச்சு. எல்லாரும் என்ன நினைப்பாங்க நம்ம வெளியில சுத்திட்டே இருந்தா அப்படின்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு எங்கேயும் போகாம இருந்தோம்.
எல்லாரும்.
இனிமே அப்படிதான் போவோம்.